Ambedkar என்பது பிராமண பெயர்.
His original name was Sakpal.
அம்பேத்கரின் உண்மையான பெயர் Sakpal.
இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தை பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கரின் பெயரில் இருக்கும் அம்பேத்கர் என்கிற துணை பெயர் அவருக்கு விருப்பமான பிராமண ஆசிரியரின் பெயர் என ஒரு தரப்பு தொடர்ந்து வாதிட்டு வருகிறது. இது எந்த அளவிற்கு உண்மை? இதற்கான விளக்கத்தை அம்பேத்கர் பேத்தியை மணமுடித்த பேராசிரியர் ஆனந்த் டெல்டும்டேவிடம் கேட்டறிந்தது D W Tamil.
In the area of Konkan, where he comes from, that village name is Ambadwe.
Ambedkar பெற்றோரின் பூர்வீக பகுதியான கொங்கனில் இருந்த கிராமத்தின் பெயர் அம்படவே.
It so happens that Ambedkar did not seem to know that name properly.
அதுவே அம்பாவடேகர் என மாறியது.
What he written is his name was Ambavadekar, and his primary teacher, he was quite affectionate with him, and then he said that why his tongue twisting name, he got this write, giving him his transfer certificate to get enrolled in the high school.
அந்த கிராம பெயரை Ambedkar அப்போது அறியவில்லை. அம்பேத்கரை மிகவும் நேசித்த அவரது தொடக்கப்பள்ளி ஆசிரியர் அம்பாவடேகர் என்கிற பெயர் உச்சரிக்க கடினமாக இருப்பதாக உணர்ந்ததால் தன் பெயரான Ambedkar என்பதையே இடமாற்ற சான்றிதழில் குறிப்பிட்டார்.
That time he made his name as an Ambedkar, and that stuck to him.
அதனால் அம்பேத்கர் எனும் பெயரே நிலைத்தது.
Babasaheb Ambedkar has written himself, that is his story.
இதை பற்றி அம்பேத்கரே குறிப்பிட்டிருக்கிறார். அதனால் இதில் விவாதம் செய்ய எதுவும் இல்லை.
That cannot be much disputed.